Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரெயின் ஆஃப் ஆரோஸ் நிறுவனம் சுரேஷ் சுப்பிரமணியன் தயாரித்து ராகவ் மிர்த் இயக்கியுள்ள Bun Butter Jam படம் இன்று வெளியாகியுள்ளது. அதன் விமர்சனம், படம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சி 2, நாம் இருவர் நமக்கிருவர் உட்பட சீரியல்களில் நடித்தும் ஒரு சில படங்களில் சின்ன ரோல்களில் தலைகாட்டிய Big Boss ராஜு தான் இந்த படத்தில் ஹீரோ. இந்த படத்தில் charlie, devadharshini, saranyaponvannan, Aditya Prasad, bavyathriga உட்பட பலர் நடித்திருக்கிறார்கள். நகைச்சுவை கலந்து காதலை அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் படைக்கப்பட்டிருக்கும் படைப்பு தான் Bun Butter Jam. படத்தின் ஆரம்பத்தில் ஒரு கல்யாண வீட்டில் சரண்யா பொன்வண்ணன், devadharshini சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் தங்கள் பையன் மற்றும் பெண் பற்றி பெருமையாக பேசிக்கொள்கிறார்கள். இருவரும் மனதுக்குள் தங்கள் பிள்ளைகளை மணமுடிக்க ஆசைப்படுகின்றனர். தங்கள் பிள்ளைகளை சந்திக்க வைத்து கல்யாணம் செய்து வைத்து விடலாம் என நினைக்கின்றனர். அருகருகே வீட்டிற்கும் குடி வந்து விடுகிறார் devadharshini. இது லவ் மேரேஜ். ஆனால் பெற்றோர்கள் தான் இந்த காதலை ஏற்படுத்துவதால் இது அரேஞ்சு மேரேஜ். ஆனால் ஹீரோ ராஜு தன்னுடன் கல்லூரியில் படிக்கும் bavyathrigaவை காதலிக்கிறான். ஆனால் ஒரு கட்டத்தில் காதல் புட்டுக்கொள்கிறது. அதே வேளையில் devadharshiniயின் மகளுக்கு இன்னொருவன் மீது காதல். அதை படம் பார்ப்பவர்களுக்கு சோகமயமாக்காமல் காமெடியாக டீல் செய்து அதில் திருப்பங்கள் ஏற்படுத்தி இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வைத்து இளைஞர்களை ரொம்பவும் விரும்பும் படமாக ஆக்கிவிட்டார் இயக்குனர். Big Boss ராஜு ஹீரோவாக நடித்திருக்கும் முதல் படம் இது. ஆனால் தனது தனித்துவமான காமெடி நடிப்பால் சின்ன சின்ன ஜோக்ஸ் சொல்லி அசத்திவிட்டார். பிரதீப் ரங்கநாதனை பிடித்தது போல இவரையும் ஆடியன்ஸுக்கு ரொம்பவே பிடித்து விடுகிறது. ஆதித்யா பிரசாத், பாவ்யா நாயகிகளும் சூப்பர் கேரக்டர்களிலும் நடிப்பதற்கான வேலை அதிகம். அதே போல ரசிக்கவும் வைத்து விடுகிறார்கள். அவன் காதலி இவனிடம், தன் காதலி இன்னொருவனுடன் என்று மாற்றி மாற்றி காமெடியாக டீல் செய்து இளைஞர்களை ரசிக்க வைத்துவிட்டனர். ஜெனரேஷன் கேப் காமெடி என துல்லியமாக நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். வழக்கமாக அதிகப்படியாக நடிக்கும் charlie இதில் ரொம்பவும் சட்டிலாக நடித்து தனது புதிய பரிணாமத்தை காண்பித்திருக்கிறார். படம் முழுக்க கலகலவென்று ஜாலியாக போகிறது. அதைவிட படம் பார்க்கும் ஆடியன்ஸுக்கு வேறு என்ன வேண்டும்? Bun Butter Jam hit. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.